முகநூலின் மெட்டா நிறுவனம் மீது மனித உரிமை கண்காணிப்பகம் குற்றச்சாட்டு. பாலஸ்தீன் குறித்த செய்திகளை இன்ஸ்டாகிராம் மற்றும் முகநூலில் திட்டமிட்டு மெட்டா நிறுவனம் சென்சார் செய்து வருவதாக சர்வதேச மனித உரிமை அமைப்பான ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் குற்றம் சாட்டியுள்ளது. பாலஸ்தீனியர்களின் துயரங்களை வெளிப்படுத்த விடாமல் பதிவுகளை அழித்து வருவதாக ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பின் டிபோரா பிரவுன் புகார் எழுப்பியுள்ளார். தங்கள் அமைப்பு தனிப்பட்ட முறையில் நடத்திய ஆய்வில் ஆயிரத்து ஐம்பது பதிவுகள் இவ்வாறு நீக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அதனை ஆறு பாகங்களாக வகைப்படுத்தியுள்ளார். பதிவுகளை நீக்குவது, பதிவு செய்பவரின் கணக்குகளை சஸ்பெண்ட் செய்வது அல்லது நீக்குவது, பதிவுகளை லைக், ஷேர், கமெண்ட் செய்ய முடியாதவாறு தடுத்து நிறுத்துவது, பதிவு செய்பவரின் கணக்குகளை பின்தொடர முடியாதவாறு டேக் செய்ய முடியாதவாறு செய்வது, முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராமில் லைக் செய்யும் தேர்வை முடக்குவது, ஷேடோ பேனிங் செய்வது, அதாவது ஒரு கணக்கில் இருந்து தொடர்ந்து பாலஸ்தீன் செய்திகள் வந்தால் அந்த கணக்கை அதன் பின் தொடர்பவர்களுக்கு காட்டாமல் இருட்டடிப்பு செய்வது என ஆறு வகையான இடையூறுகளை பயனாளர்களுக்கு மெட்டா நிறுவனம் ஏற்படுத்துவதாக ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பு பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது.